அகோபில நவ நரசிம்மர்ல இப்ப நம்ம பாவன நரசிம்மரை சேவிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். அதனுடைய பாதைகள் இப்படிதான் இருக்கும். ஜீப்பில் தான் போக முடியும். ஒரு சில பேர் இங்கே உள்ள லோக்கல் ஆளுங்க டூ வீலர்லேயும் வரா. ரொம்ப கிராமத்திலேயே இருந்து பழக்கப்பட்டவா நடந்து கூட வரா. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்து நம்ம ஜீப்லேயே தான் பிரயாணம். ரொம்பவே கரடுமுரடான பாதை. ஒரு இடுப்பில் ஏற்கனவே வலி இருக்கிறவாளுக்கெல்லாம் சுத்தமாக சரியாயிடும். நிற மாசமாக யாராவது வந்தால் சுகப்பிரசவம் ஆகும். அந்த மாதிரி ஒரு பிரமாதமான ஒரு பாதை. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்லாம் இந்த பாதையில அந்த காலத்தை எப்படி பேர்ப்பாங்கிறத நம்ம மனசுக்கே ஒத்துட்டோம். இந்த கரடுமுரடான பாதையிலையும் நரசிம்மரே நம்மளை அழிச்சுன்னு போறார். அங்க பாவன நரசிம்மர்னு சொல்லிட்டு வேடர்களால் வழிபடப்பட்டவர். செஞ்சுலட்சுமி தாயார் சன்னதி தனியா ஒரு சின்ன குன்றுல இருக்கு. அது குகை மாதிரி தான் இருக்கும். நம்ம தவழ்ந்து தான் போகணும். தாயார்கிட்ட குழந்தைகளாம் எப்படி போவா அந்த மாதிரி நம்மளும் தவழ்ந்து தான் அந்த தாயார்கிட்ட போகணும். செஞ்சுலட்சுமி தாயார் வேடர்களால் வழிபாடு பண்ணப்பட்டதுனால பலிகள்லாம் இடப்படுறது. வருஷத்துல ஒரு நாள் தாயாரை திருக்கல்யாண உற்சவம் இங்க சேவிக்கிறதுக்காக எல்லாரும் அங்கே போவா. கிராமத்து மக்கள் எல்லாம் போவா. தேங்காய், பழங்கள், அன்று அலர்ந்த பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துண்டு அங்கே போய் வழிபாடு பண்றா. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இங்க இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்கள்லாம் தலையிடுறது இல்லை. ஏன்னா அவ குல வழக்கப்படி தாயாரை ஆராதிக்கிறாவா. அதனால அங்க வந்து பலிகள் சேர்க்கப்படுறது. ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டிய நவ நரசிம்மர்ல இவர் பாவன நரசிம்மர், செஞ்சுலட்சுமி தாயார். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. இந்த ரெண்டு பக்கமும் காடு தான். நடுவில் இந்த பாதை ஃபாரஸ்ட் இலாக்கால இருக்கு. ஜீப்பில் தான் போக முடியும். பர்மிஷன் அவார்ட்டை வாங்கின்னு தான் போக முடியும். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்குள்ள யாரா இருந்தாலும் ரிட்டர்ன் ஆயிடணும். இருட்டி போய் அங்கே இருக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஒரு நுழைவு கட்டணமாக ஒரு ஐநூறுரூவா செக் போஸ்ட்ல கொடுத்துட்டு உள்ள என்ட்ரு ஆகணும். அதுங்களா எல்லாம் அரிய மூலிகையெல்லாம் இருக்கக்கூடிய செடிகள் இங்கே சுற்றிலும் இருக்கு. ரெண்டு பக்கமும் காடு தான்.
ஆனால் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு வெய்யத்தாழ நம்ம இதில் ஜேர்னி பண்ணச்சே இன்னும் அந்த சுகமான அனுபவமாக இருக்கும். வெயில் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த இடம் நல்லா குதூகலமாக இருக்கும். ஆனால் இருட்டி போயிடுத்துன்னா பாதை தெரியாமல் போயிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தகுந்த துணையோடு தான் போகணும். ஒரே ஆளாக இதில் பிரயாணம் பண்ணுறது அட்வைஸ் கிடையாது. என்ன மாதிரியான பாதை இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். மிகவும் மேடு பள்ளம் கரடுமுரடான பாதை. எந்த காலத்தையும் ஒரு செம்மண் போட்டிருக்கா, அதெல்லாம் மழையில எங்கேயோ காணா போயிருக்கு. குட்டி குட்டி கற்கள், பாறை கற்கள் தான் இருக்கும் நடுவில். ஜீப்பை ரொம்ப லாவகமாக ஓட்டிட்டு போறாரு நம்ம சகோதரர். வயசானவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால ஓரளவு பொறுமையாகவே போயிட்டு இருக்காரு. பட் பொறுமையாக போகிற மாதிரி அந்த பாதைகள் இருக்கு. வேகமாக ஓட்டினா டான்ஸ் தான், ஜீப்பு உள்ளே டான்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பேரே நாங்கள் ஜீப் டான்ஸுன்னு தான் வச்சுருக்கோம். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா என்று இந்த ஆடி ஆடி அகம் கரைந்துங்கிறது ஜீப் அதை காட்டுறது மாதிரி நம்மளுக்கு ஆடி ஆடி அழகா போயிட்டு இருக்கு. ஜெய் ஸ்ரீ நரசிம்மா.
இந்த காலத்துலயே பாடிட்டாரு ஆழ்வார், ஆடி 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 வா.
இந்த மாதிரி இருக்கு. இந்த பாதையில தான் இப்ப ஜீப்பு போறதுன்னா you just imagine. பகவானுடைய கிருபை இருந்தாதான் நம்மளுக்கு அந்த பூர்வ ஜென்ம சுக்கிருதம் இருந்தாதான் இந்த மாதிரி நரசிம்மருடைய க்ஷேத்திரத்தை வந்து நம்ம நம்மளுடைய ஆயுசுல தரிசிக்க பண்ண முடியும். அந்த நரசிம்மருடைய கிருபையில அடியனுக்கு இப்ப அடுத்தடுத்து ரெண்டாவது இப்பதான் கார்த்திகை மாசம் வந்து அவரை சேவிச்சுட்டு வந்தேன். கிளம்பி வாடா அப்படின்னு நம்மளை கூப்பிட்டு இங்க சேவை சாதிக்கிறார். இப்ப பாவன நரசிம்மனை நோக்கி எங்களுடைய பிரயாணம். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா.